அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம ஒரு மகத்தான சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தினுடைய பெயரே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சலவாத். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை வாரி வாரி வழங்குறான். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தேவையானது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி தான். ஏன்னா நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு தேவையுடையவங்களாக இருக்கோம், ஏதாவது பிரச்சனையில் கஷ்டத்தில் இருக்கோம். நம்ம யாருக்குமே மகிழ்ச்சி கிடைக்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. ஆனால் இந்த சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியை அல்லாஹாலா நிரந்தரமாக கொடுக்கறானாம். அப்படிப்பட்ட சலவாத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னும் இந்த சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா, ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா அந்த தேவை நமக்கு வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்குமா. அதாவது இன்றைக்கு நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அந்த வேலை நம்ம லைஃப் லாங் நமக்கு இருக்கக்கூடிய வகையில் அல்லாஹாலா மாற்றத்தை ஏற்படுத்துவானாம். அதே போல் ஒருவருடைய அன்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அவங்களோட அன்பு நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. இன்னும் நமக்கு செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா செல்வம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு பரக்கத்தாக வந்துட்டே இருக்குமா. அதாவது நம்ம எந்த தேவைக்காக ஓதுறோமோ அந்த தேவை நமக்கு லைஃப் லாங் வாழ்நாள் முழுவதும் நமக்கு அது கபூலாகிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத்தை மட்டும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. இன்னும் இந்த செலவாத்தை இந்த ஜுமாவில் நீங்கள் ஓதுங்க. அடுத்த ஜுமாவில் அல்லாஹாலா எவ்வளவு மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சலவாத்துல் ஃபரஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் அல்லதி மலஅத கல்பஹு மின் ஜலாலிக வ ஐனஹு மின் ஜமாலிக ஃபஅஸ்பஹ ஃபரஹன் முஅய்யதன் மன்சூரன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம் தஸ்லீமன் கசீரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சலவாத்துல் ஃபரஹ் அப்படின்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சலவாத். அல்லாஹ்வே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவருடைய கல்பு உன்னுடைய கம்பீரத்தால் நிறைந்தது, அவருடைய கண்கள் உன்னுடைய அழகால் நிரப்பப்பட்டது, எனவேதான் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் இன்னும் உன்னுடைய ஆதரவை பெற்றவர்களாகவும் இன்னும் உன்னிடமிருந்து வெற்றியை அடைந்தவர்களாகவும் வாழ்ந்து வந்தார்கள். எனவே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை அதிகம் அதிகம் பொழிவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த சலவாத் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் இன்றைக்கு முக்கியமான சில சிறப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த செலவாத்தை நம்ம வழக்கமாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா கவலைகள்ல இருந்து நம்ம தாராளமாக வெளியில் வந்துடலாமா. எனவே இன்ஷா அல்லாஹ் கவலைகள் பிரச்சனைகள் நெருக்கடியில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இதை வழக்கமாக ஓத தொடங்குங்க. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம ஓதி நம்மோட நாட்டங்கள் நிறைவேறுச்சு அப்படின்னா அந்த சந்தோஷம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நிலைத்திருக்குமா. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம நாற்பது தடவை நியத்து வச்சு ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹாலா தன் நேசத்தால் தன்னோட அன்பால் நம்மளை அணைத்து கொண்டு நம்மளை அல்லாஹினுடைய அருளால் மூழ்கடிப்பானா. எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் பாருங்கள். இதுதான் நமக்கு அல்லாஹாலா கொடுக்கக்கூடியதில் மிகப்பெரிய பரிசு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அல்லாஹ்வினுடைய அன்பை கொண்டு அவனோட அரவணைப்பை கொண்டு அல்லாஹ்வினுடைய அருளை கொண்டு நம்மளை சந்தோஷத்தில் மூழ்கடிக்கிறான் அப்படின்னா அது எப்படிப்பட்ட சந்தோஷமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் இன்றைய தினத்தில் நாற்பது தடவை ஓதி முடிச்சிருங்க. அடுத்த நிமிடத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய சந்தோஷம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு விஷயத்திலும் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது காத்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி தான். அதுவும் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, அல்லாஹ் தன்னோட அருளை கொண்டு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி அப்படின்னா அது நிரந்தரமான மகிழ்ச்சி. அதுவும் இந்த செலவாத்தை ஓதிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளை அல்லாஹ் நிரந்தரமாக சந்தோஷமாக வச்சுக்குவானா. இன்னும் ஒரு தேவை நமக்கு நிறைவேறுச்சு அப்படின்னா அதுவும் நமக்கு நிரந்தரமாக கபூலாகிக்கிட்டே வருமா. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்தை வச்சு நீங்கள் நாற்பது முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட தேவைகள் கபூலாகிற வரைக்கும் ஓதுங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஓத வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஏன்னா இந்த செலவாத்தை ஒரு முறை ஓதி நமக்கு அந்த தேவை நடைபெற்றுச்சு அப்படின்னா அது லைஃப் லாங் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த ஒரு துவாவை அல்லாஹ் நமக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட தேவைகள் நிறைவேற வரைக்கும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. அதாவது திருமணம் நடைபெறணும், மனதிற்கு பிடிச்சவங்களை திருமணம் செய்யணும், அல்லது மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், மனசுக்கு பிடிச்ச ஒரு வீடு அமையணும், ஒரு தொழில் அமையணும், இன்னும் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல முறையில் திருமணம் நடக்கணும், என்னோட குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், என்னோட பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. அன்றாடம் இந்த சலவாத்தை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களோட குடும்பத்தினரையும் பிள்ளைகளையும் ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்குவானாம். நம்ம ஒரு தாயாக இருந்து குடும்பத்தின் தலைவியாக இருந்து இந்த குடும்பத்தை நம்ம பார்க்கறதே எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், எவ்வளோ கவனமாக நம்ம பார்ப்போம். ஆனால் தொண்ணூறு மடங்கு தாயினுடைய பாசத்தை காட்டக்கூடிய அந்த ரப்பு நம்ம குடும்பத்தை சந்தோஷமாக பார்த்துக்கிறான் அப்படின்னா எவ்வளவு கவனமாக பார்ப்பான், அந்த சந்தோஷம் எவ்வளவு நிலைச்சிருக்கும் நமக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பத்துக்காக, உங்களோட பிள்ளைகளுக்காக, அவங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், அனைத்து பரக்கத்தையும் ரஹமத்தையும் பெற்று அவங்க நீண்ட ஆயுளோட நல்ல முறையில் வாழணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் தினம்தோறும் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களோட குடும்பத்துக்காகவும் உங்களோட பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் சேர்த்து வைக்கிற ஒரு சேமிப்பு உங்களோட மிகப்பெரிய ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நாம் அனைவருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வே நம்மளை சந்தோஷத்தில் மூழ்கடிப்பான் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விடவும் பெருமதியான ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுக்குள்ளே பாருங்கள், நீங்கள் எழுதி வச்சு கூட கேளுங்க, அடுத்த வாரத்துக்குள்ள அனைத்துமே அல்லாஹ் கபூல் ஆக்கியிருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மை அல்லாஹ் தாலா மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய, நமது தேவைகள் நிரந்தரமாக நமக்கு நடக்கக்கூடிய இந்த அற்புதமான செலவாத்தை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.